பெண்கள் விடுதலைக்காக, பெண் உரிமைக்காகவும், பெண்கள் இப்படியாக எல்லா களத்திலும் இருக்கணும் என்று பாடுபட்டவர் பெரியார். நீங்க அவரையே கொச்சப்படுத்துறீங்க.
இந்த விடுதலைக்காக பாடுபட்டார்.
ம்.
கர்ப்பப்பை அறுத்தெறிகிறது விடுதலையா?
ம்.
முடியை வெட்டிக்கிற விடுதலையா? இவங்க என்ன சொல்றாங்க? இப்ப நான் சொல்ற இந்த கருத்துக்கு எதிர்கருத்து சொல்ல வேண்டிய திகவினர் அமைதியா இருக்கும் பட்சத்துல இந்த திராவிட கழகத்திலையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அரசியல் ஆதாயத்துக்காக, அரசியல் பிழைப்பு நடத்துவதற்காக இந்த அறி அறிவாலயத்து வாசல்ல கொத்தடிமா நினைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு சிலர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட்டு கத்த விடுறது.
ம். ம். ம்.
ஹிஜாபை போட்டுட்டு போய் ஏன் மேடையில பேசுற?
ம்.
ஹிஜாபை போட்டுட்டு போய் நீ ஏன் மேடையில பேசுற? ஏன் தீக்காக்காரவங்களுமே ஹிஜாபை போட்டுட்டு போய் ஏன் மேடையில பேசுற?
ம்.
செத்த சகாப்தமா, அவ பேர் என்ன, ஜீவ சகாப்தம், தீகா ஓவியா அம்மையாருடைய மகன், அந்த செத்த சகாப்தம், அந்த ஜீவ சகாப்தம் சொல்றாரு, இது வந்து ஹிஜாப் அணிந்த பர்தா போட்ட அர்ஜுன் சம்பத்துங்கிறார்.
ம். ம். ம்.
அர்ஜுன் சம்பத்தை ஒவ்வொரு மேடையிலையும் வச்சு கிழிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
இந்து முன்னணியை சந்து முன்னணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்து முன்னணியை எதிர்த்து ஐயாயிரம் பேர் கொண்ட ஒரு ஒரு ஐயாயிரம் ஆண்கள் இருக்கிறாங்க விஷாரத்துல. ஐயாயிரம் ஆண்கள் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேரணியில ஒரு பொம்பளை பிள்ளையா தனியில போய் நான் பேசிக்கிட்டு இருந்தேன்.